இதையும் மீறி ஒன்றிய அரசு அதை நாங்கள் எடுத்து ஆகணும் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினா தமிழருடைய எழுச்சியே மிகப்பெரிய போராட்டம் செய்வதான். தமிழருடைய எழுச்சி எப்படி தமிழங்க ஜல்லிக்கட்டு மெரினால எப்படி கூறானாங்களோ அதை விட பல மடங்கு.
Melavalavu Karuppu Kovil. இந்த க சாமி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான சாமி. வருஷம் வருஷம் பத்தாயிரம் அன்னதானம், எல்லா மக்களுக்கும் அன்னதானம் கிடைக்கும்.
அதை விட்டுவிட்டு இந்த விவசாயத்தை பூரா நாங்கள் அழிச்சிருவோம், நம்ம அது வந்து Tungsten தொழிற்சாலை வச்சிருவோம், நாங்கள் ஒரு ஒரு லட்சம் பேருக்கு வேலை கொடுப்போம் அப்படின்னா ஒரு லட்சம் பேர் இந்த Tungsten தொழிற்சாலை வேலையை பார்த்து சம்பளத்தை வாங்கி சாப்பிட எங்கே போவாங்க?
சாமி அது
வர வர எங்கள் சாமி வர விடாது, எங்களை காமி காலி பண்ணுற மாதிரி,
எங்களை காலி பண்ணுற மாதிரி
சாமி வர விடாது, எடுக்க விடாது. பாருங்க,
சாமி எங்களுக்கு ஒத்துழைப்பு, நாங்கள் எங்கள் எங்கள் தெய்வம் விடாது.
எல்லா பேரும் சேர்ந்து போராட்டம் பண்ணி ஜெயிச்சிட்டோம். இன்னும் ஒரு வாரத்தில் இதை ரத்து செய்யணும்னு அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷம் நம்மளுக்கு. இது நம்ம ஜெயிச்சதுக்கான முதல் அறிகுறி.
என் பொண்ணு பேர் மலை அரசி, மலை புளியன், மலை புளியன் அதே பேர் தான். இந்த இவன் பேர் மலை புளியன். பேர் வந்தது.
மலையரசி.
மலையரசி.
இந்த மலை தான் காரணம்.
இந்த மலையே தான் காரணம். நாங்கள் வந்து தலைப்பில் பிறந்தா இங்கே தான் முடியே எடுப்போம்.
ஜங்ஷன்ல இங்கே வராது, மலையை விட மாட்டேன்.
மரக்கு வாய்ப்பு இல்லை.
அறிவிச்சிருக்காங்க, நான் வாபஸ் வாங்கல,
அதெல்லாம் வராது. அது வந்தால் நிறைய பேருக்கு வெள்ளாமை விளைச்சல் மாற்றம் எல்லாமே நம்ம பழமையை அதை மாத்திர மாதிரி இருக்கு. அதை மாற்ற விட மாட்டோம், அது மாறவும் விட மாட்டேன் மலையன்.
மலை மலை பற்றி விவரம் தெரியுமா?
வெள்ளரிப்பட்டி கிடையாப்புளியே கொண்டாடுறோம். இந்த மலைக்கோயில் வந்து எங்களுக்கு பூர்வீக புண்ணிய காலத்திலிருந்து எங்களுக்கு குலதெய்வம். இந்த மலையினுடைய பெருமையை சொல்லணும்னா நமக்கு கேட்ட வரத்தை அள்ளி கொடுப்பேன் மலையான். இதில் முக்கியமானது என்னென்னா, இங்கே பூசாரி வந்து வாய் முகத்தை கட்டி தான் அபிஷேகம் பண்ணுவார். இது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. எங்கள் முன்னோர்கள் அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி இருந்து எங்களுக்கு தெரியும். இந்த பெருமைன்னு சொல்லணும்னா இந்த இங்கே வந்துட்டு போனாலே நம்ம நினச்சது எல்லாமே நடக்கும் நடக்கும். வெள்ளாமல் விளைச்சல் நல்லா விளையும், கை கால் சுகம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணம் எல்லாம் நடக்கும். அதே மாதிரி இந்த மலையில் அனைத்து ஜீவராசிகளும் இருக்குது இருக்குது எல்லாருக்கும் நல்லா சுகத்தை கொடுக்கும். இது வந்து பெருமாமலை ஆண்டிச்சாமி பேர், பெருமை வாய்ந்த தெய்வம். நம்ம நினச்சது நடக்கும். கேட்டி வந்து சேங்கை வெட்டி அவசியம் பண்ணி நம்ம நினச்சது போனோம்னா தீர்த்த ஆடி போனோம்னா நல்லா குடும்ப அபிவிருத்தி ஆகும். இது முன்னோர்கள் வாக்குப்படி நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
நாங்கள் ஒரு சாமி ஆடிக்கிட்டு சேர்ந்தவங்க.
சாமி ஆடிச்சாங்க.
ஆ, உங்கள் அப்பா சாமி ஆடுவார். இப்போ இறந்துட்டார் ஒரு வருஷம் ஆச்சு.
அப்படியா? நீ சாமி எடுத்து ஆடுவீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ம்.
இது குலதெய்வம். இது சுற்று வட்டார தூரம் தொலைவிலேருந்து எவ்வளோ தூரம் தான் வராங்க, ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர்லேருந்து சுற்ற சூழ எல்லாம் வருவாங்க. இதுக்கு நல்லா சிறப்பு வாய்ந்த தெய்வம்.
இங்கே இந்த Tungsten வருவதா சொல்கிறாங்கல்ல, அது அது அது
Tungsten லாம் இங்கே வராது, மலையை விட மாட்டேன். ஆமாம்,
மரக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. ஸோ அறிவிச்சிருக்காங்க, இன்னும் வாபஸ் வாங்கல, அதை எப்படி
ஆ
அதெல்லாம் வராது.
பார்க்குறீங்க?
அது வந்தால் நிறையா பேருக்கு வெள்ளாமை விளைச்சல் மாற்றம் எல்லாமே நம்ம பழமையை அதை மாத்திர மாதிரி இருக்கும்.
வர்றதுக்கு அறிவிப்பு இல்லைன்னு நினைக்கிறோம். என்னவா என்னவா இந்தா இந்தா போ.
அதை மாற்ற விட மாட்டான், அது மாறவும் விட மாட்டேன் மலையான். நம்ம அவன் மேலே சொல்லுவோம், அவன் தான் நமக்கு நீதிபதி.
இந்த மலை மலை கோயிலில் எல்லா பேரும் தரிசிக்கிறோம். வெள்ளி வெள்ளரிப்பட்டி, இது பதினெட்டு பட்டி கிராமம் எல்லாம் சேர்ந்து இந்த மலையான தரிசிக்க வந்து வருவாங்க. இந்த கார்த்திகை தினத்தன்று எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து ஐம்பது தாண்டியே வரும்.
எவ்வளோ பேர் கூடுவாங்க?
இப்போல்லாம் நல்லா ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. சாமிண்டாவே நல்லா ட்ரெ மலையாண்டாவே ரொம்ப சிறப்பாயிடுச்சு இப்போதைக்கு, சிறப்பு தான்.
மலையான சிறப்பு தானா?
அதுபோக கூட்டம் நைட்டு ஏழு மணி எட்டு மணி ஆனாலும் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம கணக்கு பண்ணால் கணக்கு பண்ணால் பதினொரு மணி தான் சொல்கிறீங்க, ஐம்பதாயிரம் சொல்கிறீங்க, அதையும் தாண்டி இருக்குது.
ஓ, நைட்டு
ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் வர வாய்ப்பு அவ்வளோ கூட்டம். இன்றைக்கி மழை பெஞ்சனாலும் கொஞ்சம் இதாக இருக்குது, இல்லைன்னா இதை விட சிறப்பாக இருக்கும். நல்ல கூட்டங்கள் நல்லா இருக்கும். இந்த ரேஞ்சு டயத்துக்கெல்லாம் விலக முடியாது நம்ம இந்த இடத்துல, அவ்வளோ கூட்டம் இருக்கும். நம்ம மலையான மலையான தரிசித்து போயினா நினச்ச காரியம் கூடும்.
இல்லை, இந்த ஏரியா
டங்ஷனுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
எப்படி
நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கணும்னா இந்த வளத்தை நம்ம கனிம வளத்தை விட்டு கொடுக்கக்கூடாது. நம்ம மலையானையும் நம்ம ஊரையும் விட்டு கொடுக்கக்கூடாது. விட்டு கொடுக்காம எல்லா பேரும் சேர்ந்து போராட்டம் பண்ணி ஜெயிச்சிட்டோம். இன்னும் ஒரு வாரத்தில் அதை ரத்து செய்யணும்னு அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷம் நம்மளுக்கு. இது நம்ம ஜெயிச்சதுக்கான முதல் அறிகுறி. நம்ம ரவிச்சந்திரன் ஒருத்தர் நம்மளுக்கு போராடினாப்புல, என் நண்பன் தான் அவர். அவர் மிக சிறப்பாக செயல்பட்டு இருந்தார். ஒரு குரூப் அறநிலையத்துறை எல்லாம் பண்ணது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம், ஜெயிச்சிருவோம்.
சொல்லுங்கண்ணே. இந்த மலை எவ்வளோ காலம் வாரீங்க?
சாமி சாமி நான் பிறந்ததுலேருந்து எங்கள் பா முன்னோர்கள்லேருந்து இதே இதான் பெரிய, எங்கள் ஊருக்கே இதான் பெரியது.
உங்களுக்கு
நாங்கள் வந்து எப்படின்னா எங்கள் பாட்டன் பூட்டன் காலத்துலேருந்து இந்த கோயிலுக்கு ரொம்ப வித்தியாசமான கோயில் இது. இன்றைக்கி பார்த்தீங்களா கூட்டத்தை, இதோட வெள்ளி செவ்வாய்க்கு அதிகமான கூட்டம் வரும்.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
ஆமாம், நாங்கள் வந்து இப்போ இன்றைக்கி வந்து இப்போ கும்பிட்றது வந்து இது வந்து பாரம்பரியம், பாரம்பரியம்ன்றதே பாரம்பரியத்திலே ரொம்ப பெரிய ஒரு இந்த ஏரியாவுக்கு இது பெரிய கோயில் தான். இங்கே வந்து நீங்கள் சாமி கும்பிட்டு போனால் ஒரு நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் இங்கே வராமல் போக மாட்டோம் நாங்கள். ஒரு சின்ன காது குத்தோ, ஒரு பால் காய்ச்சோ, ஒரு கல்யாணமோ வந்தாலும் இங்கே வந்துட்டு தான் போவோம். அதே மாதிரி என்ன விசேஷம் முடிஞ்சாலும் திருப்பி இங்கே வந்துடுவோம். அதே மாதிரி கார்த்திகை ஒன்றாந்தேதி மாலை ஓடணும்னா யாருமே அங்கே வந்து மலை கோயிலில் வந்து சாமி கும்பிடாமல் போக மாட்டோம் நாங்கள். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இங்கே வந்து ஒரு ஒரு மூணு கை மண்ணள்ளி போட்டு சாமி கும்பிட்டு போனால் தான் எங்களுக்கு திருப்தி. பாட்டை மூட்டைங்காலத்துலேருந்து, இன்றைக்கி இல்லை, பாட்டை மூட்டைங்காலத்துலேருந்து எனக்கு விவரம் தெரிஞ்சு இது வரைக்கும் நாங்கள் இந்த கோயிலுக்கு வராமல் எந்த காரியமும் நடத்தது கிடையாது.
நல்ல பிள்ளை பிறந்தாலும்
எந்த வீட்டு எந்த விசேஷமா இருந்தாலும்.
அதே மாதிரி கிரிவலம் கா பௌர்ணமி பௌர்ணமி நீங்கள் நாங்கள் சிங்கிளாக தான் ஒரு பத்து பேர் போய்கிட்டு இருப்போம், திருப்பி பத்து பேர் இப்படி வந்துக்கிட்டே இருப்பாங்க கிரிவலத்துக்கு.
தலைப்பிள்ளை
அதே மாதிரி கிரிவலம் போயிட்டு இங்கே வந்து சாமியை கும்பிட்டுட்டு தான் நாங்கள் போவோம். அதே மாதிரி ரொம்ப ஒரு ரொம்ப எங்களால் ஜீரணிக்க முடியாத கோயில் இது.
குடும்பத்துக்கு தலைப்பிள்ளைக்கு பேர்
ஏன் அதே அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து நான் என் பையன் மூத்த பிறந்துச்சுன்னா மலைச்சாமின்னு வைப்போம்.
ஆ சரி,
பொம்பளை பிள்ளை வந்தால் மலையாயின்னு வைப்போம்.
ஓ, மலைச்சாமி மலையாயி அதிகமா?
மலையாயி இதே அதிகமாக. என் பேர் என் பேர் மலைச்சாமி வீரனே, என் தம்பி பேர் மலைச்சாமி.
வீட்டுக்கு வீடு அதுதான்.
அப்படித்தான் நாங்கள் பேர் வைப்போம். அப்புறம் நான் கூப்பிட்றது வேண்டாம் மலை. அதே மாதிரி என் குலதெய்வமே எங்களுக்கு இதுதான்.
எங்கள் அப்பா பேர்லாம் மலைச்சாமி தான்.
ஓ சரி.
எங்கள் அப்பா பேர் வீரனே. இப்படி மலை
இந்த மலையை வச்சுதான் மலைச்சாமி பேரே வருது.
பேர் மலையாகி மலைச்சாமின்றது அதிகமாக அங்கே
மலை மலையை வச்சு தான் மலைச்சாமின்றது வந்து இந்த மலையை வச்சு தான் நாங்கள் பேரே வைக்கிறது. அதனால் வந்து மலைன்றதே மலை.
மலைன்றது அதிகமாக இருக்கும். மலைச்சாமின்றது அதிகமாக அதிகமாக இருக்கும்.
என் பே மயன் பேர் மலை, என் மயன் மயன் மூத்த இளையவன் பேர் மலைவாசன். இப்படி வீரனே மலை, இப்படித்தான் நாங்கள் பேர் வைப்போம்.
நீ சொல்றது புரியுது.
மலை புளியன், மலை அரசி,
அப்படித்தான்
ஓ, மலை அரசி,
மலை அரசி.
ஆமாம்,
என் பொண்ணு பேர்லாம் மலை அரசி,
அப்படிமா
ஆயி
மலை
அப்படித்தான்.
உங்க பொண்ணு பேர் மலை அரசியா?
ஆ
முன்னாடி கொஞ்சம் வாங்க.
ஆமாம்
இந்த பக்கம்.
என் பொண்ணு பேர் மலை அரசி, மலை புளியன், மலை புளியன் அதே பேர் தான்.
ஓ, மலை புளியனா? அது யார் பேரு?
இந்த இவன் பேர் மலை புளியன்.
மலை புளியனா?
ஆமாம்
ஆமாம், ஆ இந்த
அந்த மலைக்கு இந்த மலையை வச்சுதான் உங்க பேர் வந்துருக்கு.
ஆமாம்
ஓ, உங்க பேரு?
பேர் வந்தது மலையரசி. மலை அரசி.
ஓ, இந்த மலை தான் காரணம் மெயின்.
அந்த மலையே தான் காரணம். நாங்கள் வந்து தலைப்பில் பிறந்தா இங்கே தான் முடியே எடுப்போம். எடுத்துட்டு அடுத்த முடியே வேறு எங்கேயும் எடுக்கிறது. கேவலம் மலைன்னு தான் பேர் வைக்கிறது.
இல்ல, அப்படிதான் எல்லாரும் மலைன்னு சொல்லும்போது ஒண்ணு சொல்லுவீங்க.
ஆமாம், அதனால
மலைன்னு சொன்னோடனே அந்த அந்த அக்காவுக்கு புல்லரிக்கிறது பாருங்க.
குல பேர் குலதெய்வ பேர் அதை வைக்கணுவீங்க. இப்ப இந்த மலைக்கு ஒரு ஆபத்து, இந்த டங்ஷன்லாம் வரும்னு சொல்றாங்களே, அது உங்களுடைய பார்வை?
ஆமாம், ஆ வர வர எங்கள் சாமி வர விடாது.
சாமி அது வந்து எடுக்கிறது வந்து எங்கள் எங்களே காலி பண்ணுற மாதிரி சாமி, எங்களை காலி பண்ணுற மாதிரி இது.
எங்களை காமி காலி பண்ணுற மாதிரி. ஆமாங்க, எங்கள் சாமி வர விடாது, எடுக்க விடாது பாருங்கள்.
எங்களுடைய சாமி எங்களுக்கு ஒத்துழைப்பு இருக்குது.
ஒத்துழைப்பு
நாங்கள் எங்கள் எங்கள் தெய்வம் விடாது, சாமி விடாது.
ஆ பாருங்க, எங்கள் சாமி விடாது, இடம் கொடுக்காது.
நான் அப்படியே எங்களவே அவங்கள இது பண்ணுற மாதிரி அது எங்கள்
எங்களை அழிச்சாதான் அது சாமி
எங்கள்
எங்களை அழிச்சாதான்
எடுக்க முடியும்,
பாரம்பரியத்தை அழிக்கிற மாதிரி எங்களுக்கு
பாரம்பரியத்தை அழிக்கிற மாதிரி இது
பாரம்பரியத்தை அழிக்கிற மாதிரிக்கே. அதனால் எங்கள் சாமி விடாது கண்டிப்பாக.
விடாது. அந்த தைரியத்தில் நாங்களும் இருக்கோம்.
அந்த தைரியத்தில் இருக்கோம். எங்களுக்கு சாமி தைரியம் எங்களுக்கு இருக்குது.
சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அது சொன்னால் சொல்லிட்டு போட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
எங்களுக்கு பாதிப்பு எங்கள் சாமி எங்களை வர விடாது. அந்த தைரியம் இருக்குது.
இல்ல, ஒருவேளை உங்க சாமிக்கும் சின்ன பா பொலிட்டிக்கலா உங்க சாமியில ஒரு பாதகம்
வராது.
சேர்ந்து போராடுவோம்,
உங்களுடைய ரியாக்ஷன்?
சேர்ந்து போராடுவோம் நாங்கள் சாமி.
வெற்றி பெற வரைக்கும் போராடுவோம்.
ஆமாம், வெற்றி எங்கள் பக்கத்து தான் இருக்கணும். சாமி எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். அந்த தைரியம் எங்களுக்கிட்ட இருக்குது.
வணக்கம். பக்த கோடி மக்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள் பல. அதாவது இந்த மலைய கோயில் என்று சொல்லப்படும் இந்த வெள்ளரிப்பட்டியில் இருக்கும் மலைய கோயில் என்பது ஒரு பாரம்பரியமான ஒரு திருக்கோயில். இந்த திருக்கோயிலுக்கு வந்து பக்கத்து ஊர்கள் அனைத்து மக்களுமே வந்து ஆண்டுக்கு இருமுறை பங்குனி உத்திரமும் திருக்கார்த்திகையும் மிக மிக விசேஷமானது. எனக்கு இந்த சமயத்தில் வந்து மக்கள் வந்து இங்கே வந்து பாரம்பரியமாக குழந்தைகளுக்கு முடியெடுப்பது வேண்டி, அதாவது அவர்களுக்கு தேவையானது நிறைவேற்றிய பிறகும் அதற்காக வந்து வேண்டி முடியெடுப்பது, அதே மாதிரி அந்த கோவிலுக்கு வந்து மாலைகள் சாற்றி வழிபடுவது. அதாவது இதில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ திருப்பதியில் எப்படி அங்கே உள்ள பூக்களை யாரும் எடுக்க மாட்டாங்களோ அதே தத்துவம் இங்கே இருக்குது. வந்து இந்த கோயிலில் நாங்கள் வந்து சாமிக்கு அந்த மாலையை தான் போடுவோமே தவிர மாலையை யாரும் ஒரு பூ கூட தொட்டு பிடிக்க எடுக்க மாட்டோம், எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி அந்த மலைய கோவில் கீழே பார்த்தீங்கன்னா, இந்த மலைய கோயில் கீழே வந்து அந்த அதாவது ஒரு மலைய கோயில் ஒரு மண்மலை மேடு இருக்கும். அந்த மண்மலை மேடு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது ரொம்ப பேருக்கு வந்து தெரியாது. ஆனால் தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டாங்க. இப் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒவ்வொரு ஊரில் இப்போ வந்து இது வந்து சுற்று வட்டாரம் ஏற்கனவே ஒரு ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள மக்கள் எல்லாமே இங்கே தான் வருவாங்க.
என்ன விசேஷம், என்ன காரணம்?
பதினெட்டு பட்டி முக்கியமாக வருவாங்க. ஆனால் இல்லாமல் பல நாங்கள்லாம் வந்து நாங்கள் நான் எனக்கு சொந்த ஊர் வந்து வளர்ச்சிக்குளம்.
சரி சரி
பட் நான் வந்து இருக்கிறது பெங்களூரு.
சரி
இப்போ வீர மதுரை யாதவா காலேஜில் நான் ஒர்க் பண்ணேன். நான் நான் இப்போ இங்கே வந்திருக்கேன்.
சரி
நான் இப்போ என் பேரனுக்கு முடி எடுத்திருக்கோம்.
ஓ சரி.
அதனால் வந்து இந்த இந்த மண்மலை மேட்டில் வந்து அதாவது யாராக இருந்தால், நான் யாதவர் கல்லூரியில் வரலாற்று பேராசிரியர்.
நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? பேராசிரியர் இருக்கீங்களா? ஓ, அப்போ சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஓகே.
அதனால் இந்த கோயிலோட முக்கியமான பெரிய பாரம்பரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஊர்களில் பார்த்தீங்கன்னா சில தேவையில்லாமல் யாராச்சும் சண்டை அடிச்சுக்கிடுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காமல் சண்டை அடிச்சுக்கிடுவாங்க. இப்போ இந்த சண்டை அடிச்சுக்கிற போது பார்த்தீங்கன்னா அப்படியே விலகி போய்க்கிடுவாங்க. அப்புறம் அவங்க வந்து கல்யாணம் காட்சி வரும்போது இந்த கோயிலில் வந்து சேங்காயின்ற தாம்பூலத்தை வச்சு சாமி கும்பிட்டு அந்த விபூதியை ரெண்டு பேரும் பங்கிட்டு அப்படி எடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த விசேஷம் நடத்துவாங்க. இது ஒரு முறை. மற்றொரு முறை என்னவென்றால், இந்த மலைய கோயில் இருக்கிற அந்த அந்த மண்மலை மேட்டில் வந்து மூன்று கையளவு மண்ணை அள்ளி மேலே போற்றி போனாலுமே அவங்களுக்குள்ள அந்த பழைய சாபங்கள் திட்டியிருந்தால் எல்லாரும் சரியாக போயிடும். அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே நல்லா சந்தோஷமாக வந்து சுமூகமாக வாழக்கூடிய சூழ்நிலையை வந்து உருவாக்கி கொடுத்துருவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அதிகபட்சமான மொத்தம் வந்து மக்கள் வந்து வர்றதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா என் என்ன நினச்சதெல்லாம் நிறைவேறுது. என்ன நினச்சி வந்தாலும் எல்லாமே நிறைவேறுது. இப்போ அந்த பாருங்கள், இந்த கோயிலை பற்றி வந்து ஒருத்தர் வந்து இந்த வெள்ளரிப்பட்டி நரசிங்கம்பட்டிக்காரங்க இந்த கோயிலை பற்றி அழகாக எழுதியிருக்காங்க. வந்து மலையும் மக்களும் சொல்லி அழகாக எழுதியிருக்காங்க. இது மாதிரி ஆண்டிமலை பெருமாமலை ரெண்டு தான் சொல்லுவோம் நாங்கள் வந்து இப்போ. அதனால் இந்த கோயிலுக்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் வந்து எல்லா நன்மையும் எல்லா வளமும் இனிதே பெற்று வாழ்கவனை வாழ்த்தி.
எப்படி ஒரு வரலா வரலாற்று பேராசிரியர் இருக்கீங்க, உங்களுக்கு ஹிஸ்டாரிக்கல் நல்லா தெரியும் இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் அது நல்லா தெரியும்.
அப்புறம் சமயத்தில் இந்த பகுதியில் தான் இந்த Tungsten வந்து Tungsten வந்து சொல்கிறாங்க.
ஆ ஆமாம்.
ஏன்னா அங்கே தொல்லியல் சின்னங்கள் எல்லாமே இருக்குது, தெரியும் எல்லாருக்கும். ஆனால் இந்த பகுதி தான் வந்து மத்திய அரசு செலக்ட் பண்ணியிருக்கு. இது பற்றி உங்கள் ஒரு பேராசிரியர் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
நான் வாழ்த்துக்கள். நல் நல்ல கேள்வி, சரியான கேள்வி, நேர்மையான கேள்வி. அதாவது உலகத்தில் வந்து உயிர் மூச்சு வந்து விவசாயம்தான் மக்களுக்கு வந்து. அதாவது விவசாயம் இல்லைன்னு சொன்னால் நமக்கு உணவு கிடையாது. உணவு நமக்கு வேண்டும் சொன்னால் விவசாயத்தை போற்றி மதிக்க வேண்டும். இங்கே வந்து இப்போ Tungsten தொழிற்சாலை அமைக்கிறதுக்காக வந்து ஏறக்குறைய வந்து ஒரு பத்தாயிரம் ஏக்கரை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எடு பேசியிருக்காங்க வந்து. ஆனால் முன்னால் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பேசியிருக்காங்க. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய வரலாற்று பாரம்பரியான பாரம்பரியமான ஒரு ஏரியான்றது வந்து அந்த வரலாற்று வரலாற்று ஆய்வாளர்களும் அவங்கள்ட்ட கேட்கணும். அதை எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே அந்த ஏரியா மக்களை பார்த்து சந்திக்கணும். அந்த ஏரியாவில் மக்கள் வந்து முக்கியமான பிரமுகர்களை சந்திக்கணும். இது போக வந்து அந்த மக்கள் ஏரியாவுடைய அரசியல்வாதிகளை சந்திக்கணும். எல்லாரையும் சந்தித்து ஒரு முறையை கேட்டால் தான் அது வந்து நல்லது கெட்டது என்பது பலருக்கும் புரியும், மக்களுக்கும் தெரியும். ஆக இது வந்து இந்த Tungsten தொழிற்சாலை என்பது பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரம் ஏக்கர் நிலங்களை வந்து அதை வந்து மறித்து அதில் வந்து Tungsten தொழிற்சாலை கட்டணும்னு சொல்கிறாங்க. ஆனால் Tungsten தொழிற்சாலை என்பது ஒரு மிகப்பெரிய டெக்னாலஜி, வளர்ந்து வரும் காலத்தில் வந்து செய்ய வேண்டியது நல்ல காரியம் அது. ஆனால் அது எங்கே செய்யணுமோ அங்கே செய்யணும். அதாவது ஒரு வீடு கட்டும்போது பில்டிங்லாம் கட்டணும் அப்படின்னா முதல்ல சாயில் டெஸ்ட், மண் வளத்தை வந்து சீர் பண்ணணும். அதை விட்டுவிட்டு இந்த விவசாயத்தை பூரா நாங்கள் அழிச்சிருவோம், நம்ம அது வந்து Tungsten தொழிற்சாலை வச்சுருவோம், நாங்கள் ஒரு ஒரு லட்சம் பேருக்கு வேலை கொடுப்போம் அப்படின்னா ஒரு லட்சம் பேர் இந்த Tungsten தொழிற்சாலை வேலையை பார்த்து சம்பளத்தை வாங்கி சாப்பிட எங்கே போவாங்க?
மக்களை நீங்களே சொல்லுங்கள் மக்களே. இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து இந்த Tungsten தொழிற்சாலை வந்து பல முறை வந்து அதை எடுக்க அதை அது வந்து செயல்படுத்துறதுக்காக செஞ்சாங்க. ஆனால் நாங்கள் வந்து எல்லாமே சேர்ந்து மேலே ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை போட்டு அதில் வந்து நாங்கள் எல்லார்ட்டையும் பேசினோம். நாங்கள் வந்து மினிஸ்டர்கிட்டெல்லாம் பேசினோம், மூர்த்தி அவர்கிட்டெல்லாம் நல்லா பேசினோம். அவர் நல்லபடியாக சொன்னார். ஆனால் நம்ம ஏரியாவில் வந்து எதுவுமே செய்ய மாட்டாங்க, எல்லாமே நல்லா பண்ணிடுவாங்க, எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொன்னார். அதே மாதிரி அந்த கூட்டம் நடந்த அன்னைக்கு அவங்களே வந்து எல்லாம் பார்த்து இந்த மாதிரி பிரச்சனை வராது அப்படின்னாங்க. இப்போ இரண்டு நாளைக்கு முன்னால் கூட வந்து சட்டமன்றத்தில் வந்து அதுக்கு வந்து சரியான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிட்டாங்க.
தீர்மானம்
அது வந்து உண்மையிலே பாராட்டத்தக்க விஷயந்தான். அது வந்து அது மட்டும் இல்லை, அதாவது இந்த அரிட்டாபட்டின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னாங்க, அதாவது அரிட்டாபட்டி, மாங்குளம், ஓவாமலையெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களை வரலாற்றுத்துறை மூலமாக எங்களை அகழ்வா அகழ்வாராய்ச்சியின் அதில் இருக்கிறதுனால நான் சொல்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மிக பெரிய பாரம்பரியமான கோயில், அதாவது NarasingamPatti ஏரியாவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய நகரமாக இருந்திருக்கு. ஆமாம், இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரே சமயத்தில் ஒரு பத்தாயிரம் பேரை வந்து இது அது என்ன சொல்லி அந்த புதைக்கு உண்டான உண்ண அந்த வழிகள் இங்கே இருக்குது, தனியாகவே இருக்குது. நகரம் தனியாக இருக்குது, விவசாயம் தனியாக இருக்குது. அதே மாதிரி கோவில்கள் பார்த்திங்கன்னா பாறையை குடைந்து செஞ்ச கார செய்யப்பட்ட பல கோயில்கள் நிறையா இருக்குது. இங்கே வந்து சிவன் கோயில், வைணவ கோயில் எல்லாமே இருக்குது. ஆனால் இப்போ எல்லாமே காலப்போக்கில் அழிஞ்சு போயிட்டதுனால இப்போ ஒன்று ரெண்டு தான் இருக்குது. அந்த ஒன்று ரெண்டையாச்சும் நம்ம காப்பாற்றி வச்சுக்கிட்டா தான் இனிமேல் வரக்கூடிய நம்முடைய பாரம்பரிய குழந்தைகள், பிள்ளைகள் வர வர வரக்கூடியவர்களுக்கு சந்ததியினருக்கு வந்து அதை நம்ம சரியான முறையில் செஞ்சு அதை வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்கறது வாய்ப்பாக இருக்கும் என்று கூடி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது வந்து நல்லா உரைக்கிறதுக்கு நல்லா இருக்கும், மக்களுக்கெல்லாம் நல்லது, தெய்வத்தை நல்ல தெய்வமாக கொடுக்கும் வைக்கும்.
ஆ உங்களுக்கு குலதெய்வம் தானா?
ஆனால் வருஷத்தில் ஒரு நாளுன்றனால என்னைக்கு எங்களுக்கு குலதெய்வம் மொதல் மொதல் குழந்த பிறந்து தலை மொட்டை வந்து இங்கே தான் எடுப்போம் நாங்கள். என்னென்னா உப்பு மண்ணள்ளி போட்டால் நம்ம வீட்டில் உடம்புல உள்ளவங்களுக்கு எந்த நோயும் வராதுன்ட்டு, அதாவது நம்ம வீட்டில் வந்து வீடு மேலும் மேலும் பெருகணும் வைக்கணும் அப்படின்றக்காண்டி எடுத்து போடுறது மேடம் சார்.
ஆமா, அது எதுக்காக அந்த மண்ணள்ளி போகிற பழக்கம் வந்துச்சு?
அதனால சார் வேறு ஒன்றும் thank you.
அதுக்காக இப்போ இந்த மலைக்கு ஒரு சின்ன Tungsten பஞ்சாயத்து வருது, Tungsten வந்தால் எல்லாம் எடுப்போம்ன்றாங்களா, அதை பற்றி உங்கள் பாட்டு?
ஆமாம். ஆஹா, அப்படிலாம் எதுவும் எப்படி எடுக்க முடியாது. வருஷம் கணக்காக இருக்குது, அதை எப்படி எடுக்க முடியும்? மலை வந்து நம்ம அந்த அளவுக்கு எடுக்க முடியாது. நமக்கு வந்து இதுதான் தெய்வம்ன்றதே ஆயிடுச்சு. அந்த மலையை நம்ம விட்டு கொடுக்க முடியுமா எல்லா சனங்கள்ட்டையுமே? நமக்கு இதுதான் உண்மையான மலையே. இந்த ஏற்க ஏற்கட்ட பார்க்குறீங்க நீங்கள், எத்தனை ஜனங்கள் பார்க்குறீங்க, எத்தனை ஜனங்கள்லாம் இருக்கிறாங்க வைக்கிறாங்க. நம்ம ஜனங்க தான் முக்கியம், அதுக்காக மலையும் முக்கியம் தான். நம்ம அந்தளவுக்கு விட்டுருவோமா? விட்டு கொடுக்க மாட்டோம். எல்லா இடத்துலையுமே நமக்கு மலை தான் முக்கியம்.
இது ஃபோக்கஸ் ஆகலப்பா.
Melavalavu Karuppu Kovil. இந்த க சாமி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான சாமி. வருஷம் வருஷம் பத்தாயிரம் அன்னதானம் எல்லா மக்களுக்கும் அன்னதானம் கிடைக்கும். யா எல்லாருக்குமே யாருமே அன்னதானம் இல்லாமல் கிடையாது. இந்த அன்னதானம் நைட்டு ஏழு மணி ஏழரை வரைக்கும் கூட நடக்கும். எல்லா மக்களுக்கும் நடக்கும். நைட்டு வரைக்கும் நடக்கும் இந்த அன்னதானம். இதுக்காக நன்கொடை கொடுக்குறவங்க எக்கத்தாரான மக்கள்கள் எல்லா ஊர்லயும் இருந்தும் இந்த சாமிக்கு அன்னதானம் மக்களுக்கு போட சொல்லி அரிசி பருப்புன்னு எல்லா விதமும் கொடுப்பாங்க. இந்த கிராம மக்கள் ஐம்பத்தி ரெண்டு கிராம மக்கள் இருக்கும், சுற்று வட்டம் இருக்கும். Tungsten எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வந்து பவரான சாமி, இந்த கடவுள் வந்து ஐம்பத்தி ரெண்டு இப்போ ஐம்பத்தி ரெண்டு மக்கள் சொன்னவங்க தான் இவங்க எல்லாருமே வர்றது, எல்லாரும் வந்து கும்பிட்றது. அதை அவ்வளோ சீக்கிரம் வந்து யாராலையும் எடுக்க விடாது, சாமியும் விடாது, மக்கள் நாங்களும் விட மாட்டோம், உள்ளுக்குள்ள நுழைய வந்து விட மாட்டோம். எடுக்க வாய்ப்பே கிடையாது. இவ்வளோ மக்கள் இருக்கும்போது எப்படி எடுக்க வாய்ப்பு இருக்கு? அதனால கிடையாது. அது மீறி வந்தால் அந்த கடவுளே பார்ப்பாரு. பவர்ஃபுல்லான கடவுள் அந்த வர்றவங்களுக்கு தண்டனை கொடுப்பாரு. அவ்வளோ அளவுக்கு விட மாட்டாங்க.
கூடுவாங்க. எத்தனை கிராமம் கூடி செய்கிறாங்க? இதோட சிறப்பு என்ன?
அண்ணே வந்து ஒம்பது கிராமம்ண்ணே. இந்த ஊரோட மகிமை வந்து ஒம்பது கிராமத்துக்கு சேர்ந்த கருப்பு கருப்பணசாமி திருக்கோவில்.
சரி சரி
இது வந்து எப்படின்னா கார்த்திகை மாதம் மட்டும் அசைவம் பழங்க மாட்டாங்க.
சரி சரி.
மற்ற எல்லா நாள் எல்லா மாதத்துலேயும் அசைவம் பழகுவாங்க.
கருப்பு சாமியை கடை தானே வெட்டுவாங்க.
அசைவம் பழகுவாங்க. ஆ கிலோ எல்லாம் இந்த மாதம் மட்டும் கிடையாது.
ஓகே, இந்த மாதம் மட்டும். சரி சரி.
கார்த்திகைக்கு முதல் நாள் மட்டும்தான் சன்னதி திறப்பாங்க.
எத்தனை ஊர் இதில் கூடுறாங்க?
ஒம்பது ஊர் ஒம்பது ஊர் ஒம்பது கிராமம் ஒம்பது கிராமத்துக்கு பாத்தியப்பட்டது.
ஒம்பது ஊர். சரி சரி.
மற்ற சுற்று வட்டார ஒரு முப்பத்தாறு கிராமங்கள்லேருந்து வருவாங்க.
முப்பத்தாறு கிராமம் வருவாங்களா?
ஆ ஒரு பத்தாயிரம் பேர் கூடுவாங்க.
எவ்வளோ பேர் கூடுவாங்க?
இந்த வட்டம் தான் கூட்டம் கம்மி.
இந்த சாமி எப்படி துடியான சாமியா? இது மாதிரி ஒரு விஷயம் தெரியுமா?
உள்ளூர்காரங்க கூட லைட்டாக கொஞ்சம் நேந்திர கிராமம் கொஞ்சம் லே லேட்டாகி தான் செய்யும். வெளியூர் மக்களுக்கு வாரி வளைஞ்சு கொண்டு பிள்ளை இல்லாத மக்களுக்கு பிள்ளை வரம் கொடுக்கும்.
ஓ, அந்த மாதிரி இருப்பாங்களா?
ஆ பேசு பேசு பேசு.
இந்த கோயில் வந்து கருப்பு கோயில்னு சொல்கிறாங்க. Pulipatti மையமாக வச்சு கருப்பு கோயில்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு கிராமத்துக்கு மேலே சேருவான்றாங்க. ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்திருப்பதாக தகவல் தெரிகிறது. இந்த பகுதி தான் பார்த்தீங்கன்னா இப்போ டங்ஸுங்கிற விஷயத்தையும் அறிவிச்சிருக்காங்க. அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்க வாங்க பார்ப்போம். இப்போ இந்த பகுதி தான் Tungsten வருதுன்னு சொல்லி ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. அது சட்டமன்ற தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி இந்த ஊர் மக்கள் இந்த கோயில் சார் எப்படி பார்க்குறீங்க?
மதுரை மாநகர் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகரில் பெருநகராக விளங்கக்கூடிய மேலூர் நகரில் அருகாமையில் அரிட்டாபட்டி கிராமத்திலே Tungsten என்ற கனிமம் இருப்பதாக ஒன்றிய அரசிடம் vedanta நிறுவனம் தாய் அதனுடைய கிளை நிறுவனமான இந்துஸ்தான் ஜிங்க் என்ற நிறுவனத்திற்கு ஒன்றிய அரசு குறிப்பிட்ட காலத்திற்கு அந்த இடத்திலே Tungsten கனிமத்தை எடுப்பதற்கு ஒத்தி குத்தகை கொடுத்துருக்க மாதிரி சொல்கிறாங்க.
சாதாரணமாக பேசுங்க.
அதுக்கு தமிழக அரசு வந்து வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. மக்களும் கடுமையான போராட்டம் நடத்துகிறாங்க. இந்த ஒன்றிய அரசு இந்த அனுமதி கொடுத்த மறுக்கணும். இதற்கு மக்கள் பல எதிர்ப்புகளை போராட்டம் நடத்தியிருக்காங்க. இதையும் மீறி ஒன்றிய அரசு Tungsten என்ற கனிமம் எடுப்பதற்கு இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்துக்கு அனுமதி கொடுத்தால் எங்கள் காலத்தில் எமது காலத்தில் இந்த உரிமையை பாதுகாக்க, இந்த உரிமையை மீட்டெடுக்க நாங்கள் குரல் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆதலால் இது போன்ற இந்த மாதிரி சம்பவங்கள் நடப்பாமல் இருப்பதற்கு ஒன்றிய அரசு தமிழக மாநில அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து மக்களுடைய வாழ்வாதாரங்களை மேம்படுத்துவதற்கும் அங்கே உள்ள பல தமிழருடைய பண்பாட்டு பாரம்பரியமிக்க குடவரை கோவில்கள் கல்வெட்டுகள் இருப்பதால் அந்த இடத்தை தமிழக அரசு பாதுகாக்கக்கூடிய ஒரு அங்கமாக இருக்கணும். அதிலிருந்து Tungsten என்ற கனிமம் எடுப்பதற்கு தமிழக அரசு ஒருபோதும் தலை சாய்க்கக்கூடாது ஒன்றிய அரசுக்கு என்பதை இந்த தருணத்திலே சுற்றுவட்டார Tungsten கனிம நிறுவனத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய சுற்றுவட்டார கிராமத்தின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
Melavalavu கிராமம் சார்பாக இளைஞர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். கூட்டம் கூடிருச்சு. இளைஞர்கள் வந்து இந்த கூட்டத்தை சரி செய்யுங்க. கூட்டத்தை அதிகப்படாம எல்லாம் நன்கொடை மற்றும் தானம் வழங்கிய பக்த கோடிகள் அனைவருக்கும் Melavalavu கிராமம் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதையும் மீறி ஒன்றிய அரசு அதை நாங்கள் எடுத்து ஆகணும் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினா தமிழருடைய எழுச்சியே மிகப்பெரிய போராட்டம் செய்வதான். தமிழருடைய எழுச்சி எப்படி தமிழங்க ஜல்லிக்கட்டு மெரினால எப்படி கூறானாங்களோ அதை விட பல மடங்கு போராட்டங்களும் கண்டன ஆர்ப்பாட்டம் இந்திய துணைக்கண்டமே மிரள்ற அளவுக்கு மதுரை மக்களுடைய போராட்டம் எதிர்ப்பு இருக்கின்றதை இந்த தருணத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வருவாங்க.
வரீங்களா?
கார்த்திகை மாதம் கார்த்திகை மாதம் நல்லா சக்தி வந்தது, நான் சக்தி வந்தது.
இந்த சாமி நல்லா சக்தி வாய்ந்ததா? எவ்வளோ பேர் கூடுவாங்க?
ஆ சனந்தால் தான் மக்கள் நிறைய பேர் கூடுவாங்க.
எவ்வளோ பேர் கூடுவாங்க?
எல்லா ஊர்லேயுமே இருந்து வருவாங்க, எல்லா ஊர்லேயுமே இருந்து வருவாங்க.
எல்லா ஊர்லேயும் வருவாங்க.
எல்லா ஊர் சனங்களும் நல்லா முடியாக இருக்குவாங்க, பொங்க வைப்பாங்க, அர்ச்சனை பண்ணுவாங்க, எல்லாமே செய்வாங்க. நல்லபடியாக எல்லாமே நல்லா கேட்டது நல்லா அவங்களுக்கு சுகம், நல்லபடியாக இருக்காங்க. அதில் பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில் இந்த இது எல்லாமே பார்த்தீங்கன்னா Tungsten சொல்லி ஏதோ தோண்ட வர்றாங்களாம்.
ஆ
அப்படி வந்தால் உங்கள் எதிர்வினை என்னவா இருக்கும்?
எங்கள் இதெல்லாம் அப்படிலாம் வந்தால் எங்கள் மக்களுக்கு தான் சிரமம், மக்களுக்கு தான் சிரமம்.
அதை எதிர்க்கிறீங்களா வரவேற்கிறீங்களா?
எதுக்குறோம் இவங்க நல்லபடியாக மக்களுக்கு வந்து நல்லபடியாக அந்த சாமிக்கு சக்தி வந்ததா நல்லபடியாக கும்பிடணும். எல்லா மக்கள் நல்லா இருக்கணும், அதுவே முக்கியம்.
ஒருவேளை Tungsten வந்தால்
வந்தால் எதிர்ப்பு சக்தி தான் வரும், எதிர்ப்போம், மக்கள் தான் எதிர்ப்போம் எல்லாருமே சேர்ந்து.
நீங்கள் எதிர்ப்பீங்களா?
ம்.